அனைவருக்கும் இனிய வணக்கம். ValaiTamil நடத்தும் கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் ஆஹ் நெஞ்சார்ந்த நன்றிகள். முதல்ல ஆஹ் தொடர்ந்து கதைகளை புத்தகங்களை குழந்தைகளிடம் கொண்டு சேர்ப்பதற்காக ValaiTamil முன்னெடுத்திருக்கும் இந்த நிகழ்வு மிக முக்கியமானது. அதுவும் சமீப காலமாக சிறார் இலக்கியம் ஓரளவுக்கு மக்களிடம் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது உம் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அழவள்ளியப்பா காலத்துல உம் இருந்து அதுக்கப்புறம் அவர் நிறைய முன்னெடுப்புகளை பண்ணாரு, நிறைய எழுத்தாளர்களை ஒன்று சேர்த்தாரு, நிறைய புத்தகங்கள் எழுத வச்சார். நிறைய எழுத்தாளர், கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் இருந்திருக்காங்க சிறார் எழுத்தாளர்கள் மட்டும். சோ அதுக்கப்புறம் அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேல அவர் இறந்த காலகட்டத்துக்கு அப்புறம் சிறார் இலக்கியத்துல ஒரு மிகப்பெரிய தொய்வு வந்துச்சு. குழந்தைகளுக்கான கதை சொல்றது, கதை எழுதுறது அப்படிங்கிறது. அஹ் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துக்கு மேல ஏராளமான புதிய எழுத்தாளர்கள் வந்து சிறார் இலக்கியம் அப்படிங்கிறது உம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி பார்த்துச்சு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆஹ் அப்படி அப்படியே எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா தொற்று காலகட்டத்துல வந்த ஒரு மிகப்பெரிய எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். அதை வேணா, ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் எழுத வந்தாங்க. சோ அதன் பிறகு தொடர்ந்து இன்னைக்கு சிறார் இலக்கியத்தின்பால் பார்வைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எங்கிருந்து நாம உணரலாம் அப்படின்னா, பெரும்பாலான இலக்கிய அமைப்புகள் சிறார் இலக்கியம் அப்படின்னு தனியா ஒரு பார்ட்டையே வச்சிருக்க மாட்டாங்க. சோ ஆனா இப்போ உம் சிறார் இலக்கியத்துக்கு அப்படின்னு எல்லா இலக்கிய அமைப்புகளும் தனியா சிறார் இலக்கியத்துக்கு ஒரு ஒரு கவனம் பெற மாதிரியான அஹ் விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஆஹ் இலக்கிய அமைப்புகளுக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிட்டு, ஆஹ் குழந்தை இலக்கியத்துக்கு மட்டும் பரிசு வழங்காம இன்னொரு முக்கியமான வேண்டுகோளையும் வைக்கலாம்னு, குழந்தைகள் எழுதுற புத்தகங்களுக்கும் ஆஹ் ஒரு தனி பார்த்து அவங்களுக்கும் ஒரு விருது பரிசு அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சோ எல்லா இலக்கிய அமைப்புகளுக்கும் இது ஒரு வேண்டுகோளாகவும் ValaiTamil வழியாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னா ValaiTamil அப்படிங்கிறது இன்னைக்கு பெருவாரியான மக்களிடம், பலதரப்பட்ட மக்களிடம் ஆஹ் உலகம் முழுவதும் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்ம ஒரு கோரிக்கை வைக்கும் போது அது பார்வைக்கப்படும் அப்படிங்கிறதுனால அந்த கோரிக்கையோட இன்னைக்கு கதை சொல்ற நிகழ்வுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு நான் வந்து இந்த புத்தகத்தை எடுத்திருக்கேன். இது என்னோட தோழியோட புத்தகம். உம் பூங்கொடி பாலமுருகன் அவங்க வந்து முன்னாள் கல்லூரி விரிவுரையாளர், அஹ் தற்போது கதை சொல்லியாகவும் வாசிப்பாளராகவும் மேடை பேச்சாளராகவும் இருக்கிறாரு. அரசு பள்ளிகளுக்கு வாசிப்பை மேம்படுத்த கதை சொல்லல் வழியாகவும் ஆஹ் நூல்கள் வழங்குதல் வழியாகவும் தன்னோட பணி பணிகளை மிக சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. மேடை அமைப்பின் தஞ்சை பிரகாஷ் நினைவு விருது, கலை இலக்கிய பெருமன்றத்தின் கதை சொல்லி விருது, தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தின் ஆஹ் தங்க மங்கை விருது, இப்படியான விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து கொரோனா காலகட்டத்துல ஆஹ் ஆன்லைன் வழியா நிறைய ப்ரோக்ராம் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கதைகள் சார்ந்தும் பொதுவான உரையாடலையும் பொதுவான பேச்சும் பண்ணிட்டு வராங்க. ஸோ மேடை பேச்சும். ஸோ அவங்களோட குழந்தைகள் கடந்த ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், உம் ஸ்ரீராம் மதிவதனி. ஸோ அவங்களும் புத்தகம் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக தன் குழந்தைகள் மூலமாக தான் இவங்க எழுத வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த புத்தகம் இருவாச்சி சாமி பாரதி புத்தகம் புக்ஸ் ஃபோர் சில்ட்ரன் வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் சிறார் கதைகள் இதுல இருக்கு.
இதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கதைகள் இருக்கு. அதுல முதல் கதையை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். ஆஹ் அகிலாவும் குருவும் அண்ணன் தங்கச்சிங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்தே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் தான் வித்தியாசம் ரெண்டு பேர்த்துக்கு. அதனால ஆஹ் அவங்களுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் தனியா எல்லாம் தேவையே இல்லை. வீட்டுக்குள்ள விளையாடுனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க, வெளில சைக்கிள் ஓட்டுனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். அவங்க அப்பா ஆஹ் ஊர்ல இருக்கிறனால, ஊர்லனா ஒரு வெளிநாட்டு வேலையில இருக்கிறதுனால எப்பாவது ஊருக்கு வருவார். சோ வர்ற காலகட்டத்துல அப்பாவோடயே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்பா ஒரு அஹ் ஊர் சுற்றி அப்படின்னு சொல்லலாம். ஊர் சுற்றி அப்படிங்கிறத விட அஹ் சுற்றுலா போறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது குறிப்பா பறவைகளை பாக்குறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அதனால அப்பா வந்துட்டாவே ரொம்ப கொண்டாட்டமாயிருவாங்க. அப்பா வந்த உடனேயும் நிறைய டூர் போவாங்க. அதுவும் குறிப்பா மலை ப மலைப்பாங்கான இடத்துக்கு நிறைய போவாங்க. சோ அதனால அப்பா அவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு. சோ அந்த முறை விடுமுறைக்காக அப்பா வந்திருக்கிறாங்க. மூணு பேரும் உட்காந்து அப்பாவோட பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டி ஊர்லதான் இருக்காங்க. பாட்டியோடையும் அம்மா அம்மாவோடையும். அப்பா ஏதாவது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்பா முழுக்க முழுக்க இருப்பாங்க. அந்த அன்னைக்கு உட்காந்து பிளான் பண்றாங்க, எங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பா முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்த நாள் இந்த இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பார்த்தா ஸ்கூல் இருக்கு அடுத்த நாள். ஓகே சண்டே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில ஸ்கூலுக்கு போறதுக்காக எந்திரிச்சு வந்து ரெடியா தலையெல்லாம் சீவி முடிச்சுட்டு நின்னுட்டு இருக்கிறான். அகிலா நின்னோடனே அப்பா வா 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 சீக்கிரம் சீக்கிரம் சாமி கும்பிட்டுலாம் வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸ்ரீ ஆஹ் அவங்க குரு உள்ள இருக்கான், குருவையும் கூப்பிடுறாரு அப்பா. ரெண்டு பேரும் அப்படியே முழிக்கிறாங்க, அம்மாவையே பாக்குறாங்க. அம்மா போ, போ, போ அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட்டு திருநீரெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க சாயந்தரம் வந்தோடனே அம்மாட்ட, அம்மா போமா, நீங்க பண்ணதே எனக்கு பிடிக்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்றான். ஏன் கண்ணா என்னாச்சு அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. இல்ல நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, இந்த உலகத்தை படைச்சதெல்லாம் வந்து ஆஹ் சாமி கிடையாது, அஹ் சாமி படைச்சதே மனுஷங்க தான். இந்த உலகம் வந்து அறிவியல் படி ஒரு பெரிய பேரண்டம், அது ஒரு பெரும் வெடிப்பு வந்துச்சு, அது ஒரு ஒண்ணு வந்து விழுந்துச்சு, என்னென்னமோ சொன்னீங்களேமா, அதுக்கப்புறம் ஒரு ஒரு சில உயிர் வந்துச்சு, அப்புறம் மீன் வந்துச்சு, என்னென்னமோ வந்துச்சு, கடைசியில தான் மனுஷன் தோன்றுனா அப்படின்னு சொன்னீங்களே. ஆனா அப்ப என்னங்கிறாரு, கடவுள் தான் உலகத்தை படைச்சாரு, நம்மளெல்லாம் கடவுள் தான் படைச்சாருன்னு சொல்லி சாமி கும்பிடுறப்ப சொன்னாரு, எனக்கு பிடிக்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப சோகமா சொல்றான். அப்புறம் உடனே அம்மா கூப்பிட்டு, ஆஹ் சரி நம்ம இப்படி இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு யார் காரணம்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யார் காரணம் தெரியலையே, இயற்கை தானே காரணம். இல்ல இல்ல நம்ம இப்படி வீடு வீடு இருக்கு நம்மளுக்கு, நம்மளுக்கு கார் இருக்கு, நீங்க நல்ல ஸ்கூல்ல படிக்கிறீங்க, சோ இதுக்கெல்லாம் யார் காரணம், யார் சம்பாதிக்கிறாங்க, அப்பாவும் சம்பாதிக்கிறாங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அதனால அப்பாவுக்கு மனசு நோகாம நடந்துக்கணும். அப்பாவுக்கு ஒண்ணு மேல நம்பிக்கை இருக்குது, நம்ம இதை நம்புறோம், நம்மளோட நம்பிக்கையை அப்பா மதிப்பாரு இல்லையா, சோ அதனால அப்பாவோட நம்பிக்கையை நம்ம மதிக்கணும். அப்படி இருந்தா அப்பா நான் சாமி கும்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தா வேண்டான்னு சொல்லியிருக்கணும், நீ வேண்டாம் கும்பிட மாட்டேன்னு சொன்னியா, இல்ல அப்பாவுக்கு தெரியும் தானே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க சொன்னதுனாலதாம்மா நான் போனேன் அப்படின்னா. சரி பரவாயில்ல விடு, அப்பாவுக்கு பிடிச்சது நம்ம செய்யணும்ல, அதுக்காக செஞ்சோம் அவ்வளவுதான் அப்படின்னு. அப்படியா, ஆனாலுமே எனக்கு பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் விளையாட போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்தோடனையும், அம்மா என்ன இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கோமே அப்படின்னதையும், என்ன விஷயம் பண்ணிருக்கீங்க, நீங்க போய் அந்த சாமி ரூமுக்குள்ள பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. ஸ்கூலுக்கு வேன் வந்தது, கிளம்பி போயிட்டாங்க. என்னடா என்ன இருக்கும், என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மெதுவா சாமி ரூமுக்குள்ள போய் இப்படி எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்தா அந்த சாமி ரூமுக்குள்ள ஒரு இருவாச்சியோடைய போட்டோவை வச்சுட்டு போயிருப்பாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்பதான் முந்தின நாள் அவன் பேசினது ஞாபகத்துக்கு வந்தது. இயற்கை தானே கடவுள், நீங்க அப்படித்தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க, நாங்க இயற்கையை தாண்டி அஹ் பறவைகளை தாண்டி அஹ் மரங்களை தாண்டி விலங்குகள் தாண்டி நாங்க எதையுமே வணங்கவெல்லாம் மாட்டோம், அவங்களதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் அவங்களும் கையெடுத்து இருவாச்சி சாமியை கும்பிட்டு வெளில வந்துட்டாங்க. இதோட கதை முடிஞ்சது. எவ்வளவு அழகா உம் எவ்வளவு புரிதலோட இந்த கதை எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஹ் சோ இந்த புத்தகத்துல இன்னொரு மிக முக்கியமான கதை இருக்குது. அஹ் நம்ம இன்னைக்கும் ஜாதி இருக்கா மதம் இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அஹ் ஜாதி இல்லைன்னு ஒரு சர்டிபிகேட் குழந்தைக்கு வாங்கணும் அப்படின்னு ஆஹ் இப்போ சமீபத்துல ஒரு செய்தியில படுத்த ஒரு நடிகை ஒருத்தங்க தன்னுடைய குழந்தைக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதெல்லாம் பண்றாங்க. பட் அதை தாண்டியும் இன்றைக்கு சமீப காலமாக இந்த ஜாதியும் மதமும் இன்னும் ஆஹ் இன்னும் ஒரு கடந்த பத்து வருடங்களாக இல்லாத அளவுக்கு ஆஹ் அதன் திணிப்பு நடந்துட்டு இருக்கு. இல்ல இளைய தலைமுறையை அப்படியான ஒரு வழிநடத்தல் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அதையெல்லாம் தாண்டி அந்த ஜாதியையும் மதத்தையும் பற்றி குழந்தைகளுக்கு எப்படி சொல்லணும், உம் சொல்லணுங்கிறது கூட கிடையாது, ஒரு போற போக்குல அந்த கதை வழியா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அழகான கதை தான், ஆனா அந்த கதை வழியாக ரொம்ப அழகா அதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். சோ இதை வந்து நான் அப்படியே அஹ் படிச்சு சொல்லலான் இருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அஹ் ஒரு சில விஷயங்கள் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இதுல அவ்வளவு முக்கியமா இருக்கு. சோ நம்ம இப்ப கதைக்குள்ள போடலாம். இது வந்து நீயும் நானும் ஒன்றுதான் அப்படின்னு இந்த கதையோட தலைப்பு. ஆஹ் காலை வணக்கம், உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி சத்தம் கேக்குது. சத்தம் கேட்டது இந்த கிளாஸ் ரூமே அப்படியே திரும்பி பாக்குது அப்படின்னா ரொம்ப கம்பீரமான குரல். அப்ப திரும்பி பார்த்த உடனேயும் ஒரு பையன் நின்னுட்டு இருக்கிறான். ஆஹ் உள்ள வா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்றாங்க. உள்ள வந்து அவன் இதோ அதுல போய் உட்காருன்னு சொன்ன உடனேயும் சரின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனேயும் எல்லாரும் பாக்குறாங்க அவனையும். இவன் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறான், இவன் பேரு செழியன். சரி செழியன், உன்னை நீ கிளாஸ்க்கு அறிமுகப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவன் எழுந்திருச்சு, நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன், நான் இது வரைக்கும் தனியார் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன், இப்ப வந்து இந்த ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படியா, நீ தனியார் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்துட்டு இங்க எதுக்கு படிக்க வந்த அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எந்திரிச்சு டக்குன்னு கேட்டா. ஆசிரியர் உடனே அவனை பாக்குறாரு, பேசக்கூடாது அப்படின்னு. இல்ல இல்ல பரவாயில்லைங்க சார், அவன் கேட்கறது சரியான கேள்விதானேன்னு சொல்லிட்டு செழியன் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறான். கொரோனா காலகட்டத்துல எங்க அப்பாவுக்கு வந்து வேலை ரொம்ப குறைஞ்சு போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதுக்கு முன்னாடி நல்ல வேலையில இருந்தாரு. அந்த அந்த காலகட்டத்துல அவர்னால வேலைக்கு போக முடியல, வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கொரோனா காலகட்டம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வறுமை ஆயிடுச்சு எங்களோட குடும்பம். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நிறைய அரசு பள்ளிகள்ல உம் உம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட விளையாடுறவங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய நிறைய கலை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போவாங்க. ஒருத்தவங்க கூட வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்தான். அப்போ அப்பதான் தெரிஞ்சது நிறைய பள்ளிகள்ல இந்த மாதிரி முன்னெடுப்பு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விசாரிச்சதுல இங்க எங்க பெரியப்பா இருக்காங்க, எங்க பெரியப்பாவோட இந்த ஊர்ல இருக்கிற இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப நல்லா நிகழ்ச்சிகள்லாம் சரியா நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப மாணவர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேள்வி, அதனாலதான் வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்றான். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் பக்கத்துல போய் போறான். சுரேஷும் செழியனும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சோ தினமும் விளையாடுவாங்க, ஒன்னா விளையாடுவாங்க, தினமும் சைக்கிள் ஓட்டுவாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவான் ஆஹ் சுரேஷ். அப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போனது இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பெரிய வீடு, ஊர்லயே அவங்க வீடு தான் பெரிய வீடுன்னு வச்சுக்கலாமா, அவ்வளவு பெரிய வீடு. அந்த வீட்டை பார்த்தோன்னே உள்ள போனதையும் கேட்பான் செழியன், என்ன நீங்க இவ்வளோ பெரிய வீடு எல்லாம் வச்சிருக்கீங்க, ஆனா எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க? நாங்கெல்லாம் இருந்த ஊர்ல ஆஹ் அப்படியெல்லாம் ஒண்ணும் பெருசா இருக்காது, ஆனா எல்லாருமே தனியார் பள்ளியில தான் சேர்த்துவாங்க, கஷ்டப்பட்டாலும் தனியார் பள்ளியில தான் படிக்கணும்னு நினைப்பாங்க. எப்படி நீங்க வீடு வச்சிருக்கீங்க, அப்ப உங்களோட காசு நிறைய இருக்கும் தானே, எப்படி இந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். கேட்போதான் அவன் சொல்லுவான், எங்க தாத்தாவுக்கு தாத்தாவும் இந்த ஸ்கூல் தான் படிச்சாராம், அப்பாவும் இந்த ஸ்கூல் தான் படிச்சாங்களாம், தாத்தாவும் ஒரு பெரிய அதிகாரியா இருந்திருக்காரு, நல்ல வேலையில இருக்காங்க, அதனால தாத்தாவுக்கு இதே ஸ்கூல்ல எங்களை படிக்க வைக்கணும்னு ஆசை, அதனால நாங்க ரெண்டு பேரும் தாத்தாவோட இருக்கோம், இங்கதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போய் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப ஜாலியா அவ தங்கச்சி ராஜியோட சேர்ந்து ஜாலியா விளையாட ஆரம்பிச்சு சுரேஷ் ராஜி மூணு பேரும் செழியன் மூணு பேரும் எல்லாரும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க தாத்தா கடைக்கு முடி வெட்டுறதுக்காக போறாரு. அங்க போனோடனையும் செழியன் வந்து அங்க ஒரு புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். பார்த்ததையும், என்ன செழியன் ஆஹ் முடி வெட்ட வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு தாத்தா. ஆஹ் இல்ல தாத்தா, இது எங்க பெரியப்பா கடை தான், நான் இங்கேதான் இருப்பேன். எங்க தா பெரியப்பா வந்து புக்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிருப்பாரு, எனக்கு வந்து புக்கு படிக்கிறதுனா அவ்வளவு பிடிக்கும், அதனால நான் பெரியப்பா கடைக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது உங்க பெரியப்பா கிடையாது, அப்போ இவன் முடி வெட்டுறவனோட பையனா அப்படின்னு ஒரு பக்குன்றுச்சு. அவருக்கு ஒண்ணுமே பேசிக்கல. ஆஹ் தாத்தா உங்களுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி செழியன் கேக்குறா. இல்ல தங்க வேணாம். ஆஹ் சரி உங்க பெரியப்பா எங்க போயிட்டாரு, அஹ் வந்தா நான் வீட்டுக்கு வர சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் அவங்க பெரியப்பா வந்ததும் வீட்டுக்கு போறாரு. ஐயா வந்திருந்தீங்களாமா, நான் நான் கொஞ்சம் வெளியில போயிருந்த வேலையா, உம் நான் இங்கேயே வெட்டி விட்டு போயிருட்டுங்களா அப்படின்னதையும், ஆஹ் சரி சரி வெட்டு, ஆஹ் நீங்க எல்லாம் எதுக்கியா கடைக்கு வரணும், நானே வந்து வெட்டி விட்டுருவேன்ல. இல்ல இல்ல அப்படியே வாக்கிங் வந்து வெட்டிட்டு போயிடலான்ட்டு. ஆஹ் சரி அந்த செழியன் யாரு அப்படின்னா, ஐயா ஊர்ல இருக்காங்களே நம்ம தம்பி மகன் தானுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி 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 அப்படின்னு சொல்றாரு. அவர் முடி வெட்டி விட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் செழியன் விளையாடுறதுக்காக லீவு, ஸ்கூல் லீவு, விளையாடுறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாரு.
இவர் பாக்குறாரு, எல்லாரும் உள்ள இருக்காங்க. இவர் பார்த்த உடனேயும் செழியன் வந்தோடனையும் செழியன் பார்த்தோன்னே இவருக்கு பிடிக்கல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ஒரு மனநிலையே வேற, அதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் இருக்கிற மனநிலையே வேற. வந்த உடனே உள்ளவா அப்படின்னு சொல்லுவாரு. எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா பேசுவாரு. ஆஹ் என்ன என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இல்ல விளையாடுறதுக்கு வந்தாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்ல அவங்கள வெளில போயிருக்காங்க, சாயந்தரம் தான் வருவாங்க, நீ நாளைக்கு வா, அப்புறம் வந்து டயர்டா இருப்பாங்க, நீ நாளைக்கு வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி, சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளில கிளம்பி போயிடுறான். இதை மேல இருந்து அந்த குட்டி பாப்பா ராஜி கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன தாத்தா எதுக்கு வந்து அஹ் நாங்க மே மேலேயே இங்கேயே இருக்கிறோம் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா இருப்பா. இதை வந்து அண்ணங்கிட்ட சொல்றா, தாத்தா நம்ம இருக்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஒரு நிமிஷம் நான் தாத்தாட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தாத்தா உள்ள உட்காந்து என்னமோ புக்கு படிச்சுட்டு இருக்கிறாரு. உள்ள போனா வேக வேகமா போறான் ராஜி. போயிட்டு தாத்தா உங்க மேல எனக்கு ரொம்ப கோவம் தாத்தா அப்படின்னா. என்ன பாப்பா என்ன கோவம் உனக்கு, என் ராஜிமா குட்டி தங்க குட்டியில என்ன கோவம் சொல்லு அப்படின்னதையோ, போ தாத்தா நீ வந்து பொய் சொன்ன தாத்தா, பிடிக்கல தாத்தா அப்படின்னதையும், என்ன கண்ணா பொய் சொன்ன தாத்தா, நீங்க செழியன் என்ன சொன்னீங்க, நாங்கெல்லாம் வெளில போயிட்டான்னு சொன்னீங்கல்ல, நாங்க இங்கதானே இருக்கோம், எதுக்கு அப்படி சொன்னீங்க அப்படின்னதையும், அது ஒண்ணுமே இல்ல தாத்தா, அது ஒண்ணுமே இல்ல பாப்பு, அவங்க இதெல்லாம் அந்த ஜாதியெல்லாம் வந்து உள்ளேயே வரக்கூடாது நம்ம வீட்டுக்குள்ளேயே. என்ன தாத்தா சொல்றீங்க அப்படின்னா என்ன தாத்தா அப்படின்னு சொல்லி அவ கேக்குறான். அவங்க எல்லாம் முடி வெட்டுறவங்க, அவங்களெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயே விட மாட்டோம் கண்ணு, அது சேர்ந்தெல்லாம் நீங்க விளையாடக்கூடாது, அவங்க வந்து அங்க ஒண்ணா மண்ணா சாப்பிடுறதெல்லாம் நமக்கு பிடிக்கல, இப்பதான் எனக்கு தெரிஞ்சது, இனிமேல் அவங்களோட விளையாட வேணாம் அப்படின்னதையும் அப்போ அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. தாத்தா என்ன தாத்தா அப்படி சொல்லிட்டீங்க, கொரோனா டைம்ல அப்பா அங்க இருந்து இங்க வந்த டைம்ல அப்பா தலையில புண்ணெல்லாம் வந்துச்சு இல்லையா, அப்ப யாரு தாத்தா பார்த்தாங்க, அந்த வந்துட்டு போன முருகன் மாமா தானே வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாரு, அப்ப கூட நீங்க என்ன சொன்னீங்க, அந்த காலத்துல எல்லாம் வைத்தியம் பாக்குறவங்க எல்லாம் முடி வெட்டுறவங்க தான் வைத்தியம் பார்ப்பாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா தாத்தா, ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க, அப்போ நமக்கு நல்லதுதானே பண்ணிருக்காரு, அவங்க வீட்டுக்குள்ள விட்டா என்ன அப்படின்னு சொல்லி அவ கேக்குறான். அது என்னதான் நல்லது பண்ணாலும் அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட மாட்டோம், அதுதான் காலங்காலமா நடக்கிறதுதான், அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. தாத்தா நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தாத்தா. அப்புறம் கொரோனா டைம்ல கூட நீங்க ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தப்போ யாரு வந்தாங்க, மாசம் மாசம் வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் தானே தாத்தா முடி கட் பண்ணிட்டு போனாரு, நீங்களா அப்ப வெட்டவே இல்லை, அப்படியே முடி வளர்ந்துருக்கும் ஜாட போடுற அளவுக்கு எவ்வளவு வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு கொரோனா வந்துருன்னு கூட பயப்படாம வந்து எல்லாத்துக்கும் கட் பண்ணி விட்டாங்களே தாத்தா, உங்களை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போனாங்களே தாத்தா, ஏன் தாத்தா அப்படி பண்றீங்க, எனக்கு பிடிக்கல தாத்தா, அந்த ஜாதிங்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை தாத்தா, யார் தாத்தா அந்த ஜாதி எல்லாம் கண்டுபிடிச்சது, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லவே இல்லைன்னு ஸ்கூல்ல சொல்றாங்களே தாத்தா, சார்லாம் அப்படிதான் தாத்தா சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. சொன்ன உடனே அப்படியெல்லாம் இல்ல கண்ணு, அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தாத்தா, அதனால நீங்க விட மாட்டீங்களா செழியனை உள்ள, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இப்படி எல்லாம் பண்றீங்களே தாத்தா நீங்க அப்படின்னு சொல்லும்போது அவ யோசிக்கிறா. அப்புறம் தாத்தா யோசிக்கிறாரு, ஆமா இல்ல. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னா, அவர் ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போகும்போது ஒரு லோனுக்காகவோ சம்திங் எதுக்காகவோ அவங்க ஃப்ரெண்டோட போயிருக்கும் போது ரொம்ப கேவலமா அவங்க பேசினது, விவசாயி தானே என்ன அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னது. அப்ப அவங்கவுங்க நிலைமையில இருந்து பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க செய்யற வேலை பெருசு தானே, தன்னோட ஃப்ரெண்டை விவசாயி தானேன்னு கேலி பண்ண அதிகாரியும் நான் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு தெய்வம், அவங்கவுங்களுக்கு பெருசு, நம்ம வந்து அதை கேவலப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஒரு சின்ன குழந்தை நம்ம கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டுருச்சே, சிச்சிச்சி நாம இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நினைச்சுக்கிறாரு. அவ உள்ள போயிடுறான். அடுத்த நாள் அஹ் தாத்தா நடந்து போயிட்டு இருக்கிறாரு, அந்த ரோட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கிறாரு. போகும்போது செழியனை பாக்குறாரு. செழியன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறா. டேய் செழியா பாரு, வீட்டுல நொங்கு வெட்டி வச்சிருக்க, உம் சரியா, நீ ராஜி சுரேஷ் அந்த பக்கத்து வீட்டு குமாரு எல்லாரும் போய் சாப்பிட்டுக்கோங்க சரியா, தாத்தா வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். உடனே செழியன் ரொம்ப சந்தோஷமா சைக்கிள் எடுத்துட்டு வேகமா போனான். இதோட கதை முடிஞ்சிருது. சோ இப்படியான அஹ் கதைகள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது யதார்த்தமான கதைகள். அதாவது கதைகள்ல நிறைய விதங்கள் இருக்குது. அது குறிப்பா குழந்தைகளுக்கு எழுதும் போது மேஜிக்கல் பத்தி மேஜிக்கலா இருக்கும். அதாவது யானை பறக்குது, அஹ் திடீர்னு காடே ஒரு பறவையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி மேஜிக் ஆன கதைகள் இருக்குது. மேஜிக்கலோட ரியலிசம் சேர்ந்த கதைகள் இருக்கு. அது போக யதார்த்த கதைகள் இருக்கு. இப்படி நிறைய கதை இருக்குது. கதை சொல்ற விதங்களும் மாறுபட்டு இருக்கு. சோ இதுல முழுக்க முழுக்க யதார்த்த கதைகளாக வாழ்வியலை சொல்ற கதையாக எழுதியிருப்பாங்க. சோ அந்த வகையில இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தின ரொம்ப சந்தோஷப்படுறேன். உம் கடைசியா இன்னும் ஒரே ஒரு ரொம்ப ஒரு மொழிபெயர்ப்பு கதையோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கு டைம். சோ பத்து நிமிஷம் இருக்கு. சோ இந்த கதையோட முடிச்சுக்கலாம். சோ கனிவு மிக்க கள்ளிச்செடி அப்படிங்கிற இந்த புத்தகத்தை நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு ரூபா விலை. இதுல முழுக்க முழுக்க படங்களோட வந்திருக்கும். படங்கள் எல்லாம் கலர்ல இருக்கும். ரொம்ப ஒரு பேசிக் லெவல்ல படிக்க ஆரம்பிச்ச குழந்தைங்க படிக்கும்போது படங்களோட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கதை. பொதுவாகவே ஆஹ் சில குழந்தைங்க கதை எழுதும்போது சில கதாபாத்திரங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் சிலது யானை, நிறைய கதைகள் யானை பத்தி இருக்கும், எறும்பை பத்தி இருக்கும், புறாவை பத்தி இருக்கும், காக்காவை பத்தி இருக்கும், இப்படி நிறைய இருக்கும். ஆனா ஒரு சில ஆஹ் ஒரு சில பறவைகளை பத்தியும் விலங்குகளை பத்தியும் நிறைய கதைகள் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம கூடயே இருந்தாலும் கூட பெரும்பாலும் எத்தனை ஆடுகளை பத்தியும் மாடுகளை பத்தியும் கதைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவுதான். பெரும்பாலும் ஆஹ் காட்டுல வாழ்ற விலங்குகளை பத்தி நிறைய கதை நிறைய பத்தி இருக்கும். ஆஹ் சோ இப்படி கதை இருக்கும். ஆனா நம்ம கூடயே இருக்கிறத வந்து நம்ம அதிகமா கதைகளை பயன்படுத்தி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அஹ் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லணும். அது குறிப்பா ஆஹ் சில விலங்குகளை நம்ம பயன்படுத்த வெளிநாடுகள்ல இந்த பன்றிகளை அதிகமா பயன்படுத்தி இருப்பாங்க. கதைகளை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா அழகா கொடுத்திருப்பாங்க. காட்டெருமையை பயன்படுத்திருப்பாங்க. பட் நம்ம ஊர்ல அப்படியான கதைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு, கொஞ்சம் அங்கங்க தேடி பிடிக்கலாம். சோ அந்த மாதிரி கதைகளுக்கு அந்த வகையில அழகு அப்படிங்கிறது எதை வச்சு பார்க்கப்படுது அப்படின்னா உருவத்தை வச்சு பார்க்கப்படுதுன்னு சொல்லிதான் நம்ம சொல்லுவோம் எல்லா விதத்துலயும். சோ அந்த மாதிரியான ஒரு அழகு சார்ந்த ஒரு கதையை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. கதைக்கு அதிகமா எடுக்கப்படாத ஒரு தாவரத்தை வச்சு எழுதியிருப்பாங்க. சோ ராமேந்திரகுமார் அப்படிங்கிறவர் எழுதுனதுல எழுதுனதை தமிழ அனார்கலி அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. சோ இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு பெரிய தோட்டம், ரொம்ப பெரிய தோட்டம், ஃபுல்லா ஃபுல்லா சூரியகாந்தி, அந்த பக்கம் ஃபுல்லா டெய்ஸி, அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லா வேற என்ன ஆஹ் செவ்வந்தி பூன்னு வச்சுக்கலாம். சோ இப்படி நிறைய எல்லா பக்கம் பெரிய தோட்டம். அந்த பெரிய தோட்டத்துக்கு நடுவுல ஒரு கள்ளி செடி மட்டும் வச்சிருப்பாரு அந்த தோட்டத்துக்காரர். அப்போ அந்த பூக்கள் எல்லாம் பேசிக்கும், ஏ பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்க நீ. இந்த கள்ளி செடி எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா இப்படி இருக்கும், இந்த மூணு இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, மூணு மூணு கிளை மாதிரி இருக்கும். அது அங்கங்க முள் இருக்கும். சோ இந்த கள்ளி செடியை பார்த்து மத்த ரோஜா பூ சொல்லுமா, ரோஜா பூ வந்து தன்னை எப்பவுமே பூக்களோட ராணி அப்படின்னு சொல்லிக்குமாமா. ஏன்னா வந்து பூக்களோட ராணி, நான் இருக்கிற இடத்துல இந்த ரோஜா பூ இருக்கிறது ரொம்ப அசிங்கமா இருக்கு, இந்த இந்த கள்ளிச்செடி இருக்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சாமா. உடனே சூரியகாந்தி வந்துச்சு, ஆஹ் எனக்கு அப்படித்தான் இருக்குது, இதெல்லாம் எதுக்குதான் இங்க வைக்கிறாங்கன்னே தெரியல, ஆனா ஒரு வகையில நல்லதுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு. உடனே ரோஜா செடி என்ன நல்லதுன்னு நீ நினைக்கிற, வா அசிங்கமா ஒண்ணு இருக்கும் போது இன்னும் நம்ம அழகா தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாமா. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, அழகு அழகுதான், அழகுல ஒரு சின்ன பருவம் இருந்ததுன்னா அது அசிங்கமாயிருமா, அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம அழகாத்தான் இருக்கோம். ஆனா இந்த கள்ளிச்செடி வேஸ்ட், இது கூட எல்லாம் நம்ம பேசவே கூடாது, யாரு தயவு செஞ்சு இது கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லு. ஆனா அந்த கள்ளிச்செடிக்கு ரொம்ப நாளா இந்த, ஏன்னா யாருமே இல்ல, அது மட்டும் தனியா இருக்குது, பூக்கள் தான் இருக்காங்க. அப்ப அந்த கள்ளிச்செடி வந்து ரொம்ப நாளா பேசணும் பேசணும் பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குது, எல்லாரோடையும் பேசணும், எல்லாரோடையும் நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவா பேச போனாலும் எல்லாரும் அவாய்ட் பண்ணிடுவாங்க, பேச மாட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது. ஆனா இந்த விவசாயி வந்து அந்த பூக்களை வச்ச விவசாயி வந்து தூரத்துல இருந்து ஆஹ் தண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து ஊத்திக்கிட்டே இருப்பாரு. உம் அப்போ அந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய வறட்சி வந்துருச்சு. வறட்சி வந்ததுனால எல்லாரும் ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. கிளம்ப ஆரம்பிச்ச உடனேயும் இந்த விவசாயியும் என்ன பண்ணாரு, கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா இவ்வளவு பெரிய தோட்டத்தை, அது பூக்களோட தோட்டத்தை, ஏன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக தண்ணி குறைஞ்சு போச்சு, தண்ணி ஊத்துறது குறைஞ்சு போச்சு, விட்டுட்டு போறதுக்கு அவருக்கு மனசே இல்லை. ஆனா வேற வழியே இல்லை, உயிர் பழைக்கணும்னா அந்த ஊரை விட்டு போயே ஆகணும். அதனால அவர் என்ன பண்றாரு, சரி இந்த ஊரை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம பெரும் அழுகையோட அந்த பூ தோட்டத்துக்கு நடுவுல வந்து நின்னுட்டு அழு அழுன்னு அழுது தீர்த்து, உம் நீங்கெல்லாம் எப்படி உங்களெல்லாம் அப்படியே விட்டுட்டு போற கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அழுது தீர்த்து எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. சோ ஊரே காலி பண்ணிட்டு போயிருச்சு. அந்த ரோஜா பூ, டெய்ஸி, செவ்வந்தி, சாமந்தி அந்த மாதிரி எல்லா பூக்களுமே வந்து என்னாச்சு, அப்படியே வறண்டு போக ஆரம்பிச்சுது. அது அப்படியே வறண்டு சுருங்கி போக ஆரம்பிச்சுது. அதை பாத்துக்கிட்டே இருந்துச்சு கள்ளி செடி. பாத்துக்கிட்டே இருந்த உடனே இந்த கள்ளி செடிக்கு வந்து இந்த பூக்கள் மேலெல்லாம் எப்பவுமே ஒரு அன்பு இருக்கும். அப்போ அது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட வந்து, என்கிட்ட தண்ணி நிறைய இருக்கு, என்கிட்ட வந்து எல்லாரும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. அப்ப அது வந்து இது தண்ணி கொடுத்து நம்ம பழைக்கிறதா, இவ்வளவு நாளா இதை நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம், சிச்சி வேண்டாம் அப்படின்னு நினைச்சு ஒரு கட்டத்துக்கு மேல தண்ணி தாகம் தாங்க முடியாத எல்லா பூச்செடிகளும் வந்து அந்த கள்ளி செடி கிட்ட இருந்து தண்ணி எடுக்க ஆரம்பிச்சது. அந்த கள்ளி செடி ரொம்ப சந்தோஷமா எல்லா செடிகளுக்கும் தண்ணி கொடுத்துச்சான். கொஞ்ச நாள் ஆகும்போது ஒரு பெரும் மழை, வறட்சி எல்லாம் போய் ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் செடிகள் எல்லாம் தழைஞ்சிருச்சு. தழைஞ்ச உடனேயும் அவ்வளோ சந்தோஷம் அந்த செடிகளுக்கு. நீ இல்ல அப்படின்னா நான் வந்து நாங்க அத்தனை பேரும் செத்து போயிருப்போம், நீ வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாமா. அப்போ அந்த கள்ளி செடி எதுவுமே ரொம்ப ஒரு பெருமையாவோ ஒரு கர்வமாவோ நினைச்சுக்கவே இல்லை. நீங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளா உங்களோட நான் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னு நினைச்சிட்டே இருப்பேன், நீங்க என் கூட பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஆஹ் சாரி, உன்னை பத்தி நாங்க எவ்வளவு கிண்டல் கேலி பண்ணியிருக்கோம், ஆனாலும் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிச்சான். எல்லா செடிகளும் சேர்ந்து சாரி கேட்டுதான், இது அதெல்லாம் இது வேணாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். சரி அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊர்ல இருந்து விவசாயி திரும்ப வராங்க. வரும்போது பார்த்தா எல்லா பூக்களும் நல்லா அப்படியே இருக்கு. ஒரு ஒரே பெரிய ஆச்சரியம், என்னடா அது நம்ம விட்டுட்டு போனோம், இதோட அந்த பூச்செடி எல்லாம் வறண்டு போயிருக்கும் அப்படின்னு நினைச்சோம், எப்படி இந்த பூச்செடி எல்லாம் அப்படியே உயிரோட இருக்கு, கள்ளி செடி தான் அநேகமா இதுக்கு தண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து கள்ளி செடியை அப்படியே தொட்டு தொட்டு தடவுறாரு. அப்போ அந்த கள்ளி செடிக்கு இந்த ரொம்ப நாள் ஆசை தீர்ந்து போச்சு. எல்லாரும் அது கூட நண்பர்களாயிராங்க. அப்போ அந்த கள்ளி செடி நினைக்குது, ஆஹ் அழகு அப்படிங்கிறது உம் வெறுமனே ஒரு உம் பாக்குற உம் கலரா இருக்கணும், ஆஹ் ஒரு பாக்குறதுக்கு நல்லா இருக்கணும், இதெல்லாம் கிடையாது, அன்பு மட்டும்தானே அழகு அப்படின்னு சொல்லி அந்த கள்ளிச்செடி நினைக்குது. நினைக்கும் போது அந்த பூச்செடிகள் எல்லாம் கள்ளிச்செடி நினைக்கிறதே புரிஞ்சுக்கிச்சு. அப்ப அது சொல்லுது, உண்மையாலே நீ நினைக்கிறது ரொம்ப சரிதான். ஏன்னா நான் நினைச்சு கேட்டுச்சேன், ஆமா நீங்க தண்ணி கொடுத்துருக்க தானே, கண்டிப்பா கேக்குதானே, இப்பதான் எங்களுக்கே புரிஞ்சுது அழகுங்கிறது அன்பாலதான் இருக்குது. யாரெல்லாம் நம்ம மேல அன்பா இருக்காங்களோ அவங்கதான் அழகானவங்க, யாரெல்லாம் நமக்கு ஆபத்துல உலகிற உதவுறாங்களோ அவங்கதானே, அவங்க கிட்ட தானே அழகு இருக்கும். அந்த வகையில இங்க இருக்கிற எல்லாத்தையும் தாண்டி நீதான் ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி எல்லா செடிகளும் சொல்லிச்சா. இதோட கதை முடிஞ்சு போச்சாம். இன்னும் நிறைய கதைகளோட அடுத்த வாரம் சந்திப்போம். கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.